Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னாச்சு? ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து கலங்கி கொண்டு கவலையோட சோகத்தோட இருக்கிறீங்களா? ஐயோ, என் வாழ்க்கை எப்படி போகுது, இப்படியே போயிட்டு இருந்தா என் எதிர்காலம் என்ன ஆகுறது, நாளைக்கு தேவையை யார் சந்திப்பா, எனக்குன்னு யார் இருக்கிறா, நாளைக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, ஐயோ இந்த கடன் பிரச்சனை, ஐயோ இந்த கஷ்டம், இந்த வறுமை, இந்த கண்ணீர், நான் எதை நம்புறதுனே தெரியல, யாரை நம்புறதுனே தெரியல, எனக்குன்னு ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவலையோடு இருக்கிறீங்களா? உங்களுக்கு உதவ ஆண்டவர் இருக்கிறாரு, ஏசப்பா இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு உதவி செய்வார், நிச்சயமா உதவி செய்வாரு. அவரை மட்டுமே நோக்கி பாடுது. உங்களை பலப்படுத்துற மாதிரி ஒரு பாடல். நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறைவானதோ, நம்பிக்கையில்லா நிலையானதோ, விசுவாசம் உன்னில் குறை.